எல்லாருக்கும் வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணே. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
என்ன புதுசா விசேஷமா?
பொண்ணுக்கு மேரேஜ் மே இருபத்தெட்டு
ஆஹா, ரொம்ப சந்தோஷம். சரி,
ஒரு
புதன்கிழமை அன்னைக்கு.
கண்டிப்பா. எங்க?
ஆமாம், ஐயரமங்கலம் பக்கத்தில் ரகுராம் மகாலில்.
ஆ, சூப்பர் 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 super.
நீங்கள் அனைவரும் வரணும்,
கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா.
சிறப்பாக வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்.
கண்டிப்பா வந்துடலாம்.
கண்டிப்பா நம்ம டீம் எல்லாரும் வந்துடுறான்.
ஆமா,
ஆ, முகில் மீடியா சார் வாங்கிக்கிறோம் வாங்க.
வாங்க.
வாங்க,
ஓகே, சொல்லுங்க. அப்படியே பாருங்க, விழாவை சிறப்பித்துட்டோம்.
நீங்க நீங்க
அப்படியே அங்க பாருங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
நீங்கள் அப்படியே இருங்க. நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க மறுமையாக.
எல்லாரும் போறோம், ஜமாய்க்கிறோம்.
முகில் மீடியா சார்பில் இந்த பத்திரிக்கை வச்சிருக்கிறாங்க. முகில் மீடியா குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் கண்டிப்பா கலந்துக்கணும். இவர் நம்ம முகில் மீடியாவில் முன்னாள் உறுப்பினர்.
முன்னாள் உறுப்பினராயா?
இப்போ வந்து
இல்ல இல்ல முன்னாள் இல்ல, மூத்த
முன்னாள்
இன்றும் இன்றும் உறுப்பினர், மூத்த உறுப்பினர்.
உறுப்பினர் இவரு. எப்பவுமே மூத்த உறுப்பினர் சரியா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா அதனால இப்ப பாத்துக்கோங்க, இவர் நம்ம முகில் மீடியாவோட மூத்த உறுப்பினர். இவர் வீட்டு நம்ம வீட்டு விசேஷம் மாதிரி முகில் மீடியாவில் இருக்க எல்லாரும் கண்டிப்பா இதுல கலந்துக்கணும். இருபத்தி எட்டாம் தேதி மறந்துடாதீங்க.
மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க.
ரொம்ப நன்றி.
ஓகே.